ஹலோ மக்களே, வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன். பாண்டிச்சேரியில் வந்து பீச்சுக்கிட்ட தான் நின்றுட்டு இருக்கேன். பாருங்க, பின்னாடி வா அப்படியே கடல் அலை அடிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தான் வந்து காந்தி தாத்தா வந்து நின்றுட்டு இருக்காரு. அங்கே பாருங்களேன், அவ பாருங்க, தாத்தா அப்படியே பயங்கரமாக நின்றுட்டு இருக்கா. அப்படியே நிறைய பேர் வந்து கடல்ல வந்து குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அங்கே பாருங்க, நம்மளே வந்து சார் வந்து போலீஸார் வந்து பார்த்தாரு. ஆனால் பார்த்துட்டு ஒன்றும் சொல்ல, நான் தான் பயந்துட்டேன் சார் போலீஸாரை பார்க்கவும். பட் ஒன்றும் இல்லை, கிடையாது. ஏய், எங்கடா நான் பக்கால காணவில்லை. ஐயோ எங்கடா அது, ஐயோ போகுது, விட்டுட்டு ஓடிடலாம். ஏக்கா, ஐயோ நல்ல வேலை என்ன பஜாரில் மாதிரி விட்டுட்டு போயிடுச்சுன்னா போச்சு. இது வேற வேணா அளவு. சவாடி கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
அக்கா, பாண்டிச்சேரி பீச் எல்லாம் எப்படி இருக்குது? சூப்பரா இருக்கு பாப்பா.
ஓகே
மீன் சாப்பிடணுமே, எங்க போறது மீனுக்கு? மீன் கடையே இருக்கு காணாமே. நீ வீட்லயே சொல்லியிருந்தா நான் குழம்பு வச்சு எடுத்துன்னு வந்திருப்பேன்ல. ஆமா, புளிசோறு கட்டி.
ஓகே நண்பர்களே, பாய்.